தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. சாவு யாருக்கு எப்போ வரணும்னு தெரியல. அதுவும் கொரோனாக்கு பிற்பாடு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறவங்களே பொட்டு பொட்டு ஹார்ட் அட்டாக்ல போயிட்டு இருக்காங்க. இப்போது மைக்ரோசாஃப்ட் கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனி கேம்பஸ்குள்ளே ஒருத்தரோட உயிர் போயிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதை ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் Pratik Pandey. வயசு என்ன, ஒரு 32லேருந்து 35 தான் இருக்குது அதிகபட்சம். நம்ம மத்திய பிரதேஷோட இண்டோர் இருக்குல்ல, அந்த பகுதியை சேர்ந்தவர். இவர் இங்கே தான் நம்ம இந்தியாவில் தான் யூஜி முடிக்கிறாருங்க. ஆக்சுவலாக கோல்டு மெடலிஸ்ட்டுங்க படிப்பில். இங்கே முடித்த கையோடு அமெரிக்கா கிளம்பி போயிடுறாரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக. ஸோ மைக்ரேட் ஆயாச்சா அமெரிக்காவுக்கு. அங்கே போனவர் சான் ஜோஸ் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அங்கே மாஸ்டர்ஸ் முடிக்கிறாரு. முடித்த கையோடு சாஃப்ட்வேர் என்ஜினியராக தன்னை பரிணமிச்சு வேலையும் கிடைச்சிருச்சு உடனடியாக. ஏன்னா இவ்வளோ நல்ல ஒரு பிரைட்டான ஸ்டூடெண்ட் ஆச்சு, வேலை கொடுக்காமையா இருப்பாங்க, உடனே கொடுத்துட்டாங்க. அதுவும் அவர் ஒர்க் பண்ண கம்பெனிஸ்லாம் என்னென்ன தெரியுமா? ஆப்பிள், இலுமினா, வால்மார்ட் லேப்ஸ்னு ஒன்று ஒன்று பேர் சொல்கிற பெரிய பெரிய கம்பெனிஸ். சிலிக்கான் வேலைனா பேர் சும்மா வந்துச்சு அந்த இடத்துல. ஸோ ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டாரா. கடந்த 2020 வருஷம் ஜூலை மாதம் வாக்கில் தான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனி இருக்குல்ல, அங்கேருந்து ஆஃபர் வருது, அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டாருங்க. இந்த மைக்ரோசாஃப்டில் ஃபேப்ரிக் ப்ராடக்ட்னு ஒரு செக்மெண்ட், அதில் தான் ஜாயின் பண்ணுறாப்புல. இது ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸ் பிளாட்ஃபார்முங்க. இதில் இவர் தான் முக்கியமான தலையாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. என்ன மைக்ரோசாஃப்ட்னால உங்களுக்கு சம்பளத்துக்கு பிரச்சனை இருக்காது. அதுவும் அமெரிக்காலே அந்த கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறீங்கன்னா சம்பளம் ப்ராப்ளமே இல்லை. சம்பளமே அப்படின்னா ஹைக் யோசிச்சு பாருங்க. அடிக்கடி உங்களுக்கு ஹைக் போகிறது ஒன்று, ஹையஸ்ட் ஹைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, 2 வருஷத்துக்கு ஒரு முறை பெரிய ஹைக்கையும் பார்ப்பாங்க. ஸோ நல்ல படிப்பு, நல்ல மூளை, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல சம்பளம், அவ்வளோ பெரிய மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ரீசெண்டாக என்னாச்சு, இந்த கலிஃபோர்னியாவில் இருக்க மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த அலுவலகத்துக்கு போகிறாருங்க. அங்கே தான் ஒர்க் பண்ணுறாப்புல போகிறாரு. ஆக்சுவலாக டே நைட்டு ஒர்க் பண்ணுறானா இவர். அன்னைக்கு நைட்டு ஒரு 2 மணி வாக்கில் திடீர்னு கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்காரு. மயங்கி விழுந்துட்டார். அதுவும் அந்த கம்பெனி கேம்பஸோட கோர்ட்யார்டு இருக்குல்ல, அங்கே தான் இது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் அவரை பரிசோதனை பண்ணியிருக்காங்க. மாரடைப்பால உயிரிழந்துட்டாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. செத்தே போயிட்டாருங்க கேம்பஸ்குள்ள. சரி, ஏதாவது வேற எதனா காரணம் இருக்கும் அவரோட மரணத்தில் அப்படின்ட்டு சில பேர் சந்தேகம் எழுப்பவே போலீஸார் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் சில மணி நேரங்களே முடிஞ்சிருச்சு. ஏன்னா பெருசாக சஸ்பெக்ட் பண்ற மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஸோ போலீஸே தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க அது போல சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டி எதுவும் இங்கே கிடையாது, மாரடைப்பால் தான் உயிரிழந்திருக்காருன்னு தெளிவாக அவங்களும் சொல்லிட்டாங்க. அவரோட கலீக்ஸ் இருக்காங்களே, பிரத்திக்கோட கலீக்ஸ், அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு அவரை பற்றி, Pratik ஆக்சுவலாக எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் ஃபேஸ் பண்ணாத ஒரு பர்சன். ஹெல்த் கான்ஷியஸ் அவ்வளோ இருக்குமா அவருக்கு. இவர் பர்ஃபெக்டான ஹெல்த்தோடு தாங்க இருந்தார். இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற வரைக்கும் அவருக்கு ஸ்ட்ரெஸ் பிரச்சனை இருந்தது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்னு சொல்கிறாரு. நம்ம நினைப்போல, அவ்வளோ பெரிய ஆஃபீஸில் ஒயிட் கலர் ஜாப்லாம் போகிறாங்கன்னா நிம்மதியாக இருக்கும், சம்பளமான லட்சத்தில் வரும், பிரச்சனையாக இருக்காது, ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப் அப்படின்ட்டு. அங்கெல்லாம் மண்டை காயம் பயங்கரமாக, அதான் இங்கே தெளிவாக தெரியுது. பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாராங்க அவர். அதுவும் சில மிக முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அதை அவர் ஹேண்டில் பண்ணும் போதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸோட பீக்குக்கே போவாராம். அவருக்கு எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை, ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒரே ஒரு விஷயம் ஒட்டுமொத்த ஹெல்த் இஷ்யூஸை கொண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. பிரத்திக்கோட அங்கிள் ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான பர்சனுப்பா, எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சொல்கிற ஒரு பர்சன். ஆனால் அவர் ஃப்ரீக்வெண்ட்டாக ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா Night Shift தான்ன்றார். இரவு நேரங்களில் தூங்காமல் அதிகமாக ஒர்க் பண்ணியிருக்காருல, இது அந்த heart attack ஏற்பட ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கலாம்னு அவர் அசியூம் பண்ணியிருக்காரு. அவர் ஹார்ட் ஒர்க்கிங் மேனாக இருந்தது, கம்பெனிஸில் எல்லாரும் முன்னாடியும் பேர் வாங்கினார், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னங்க பிரயோஜனம்? நல்ல படிப்பு, கோல்டு மெடலிஸ்ட்டு, நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல ஒரு போஸ்ட்டு, ஆனால் உயிர் இல்லையே, இப்போ என்ன பண்ண முடியும் அவருன்னு கேட்குறாரு. இது இவருக்கு மட்டும் ஏற்படுற பிரச்சனை நினைக்காதீங்க. இது போல் Night Shift பார்க்குறவங்க, இன்னும் வேலையை ரொம்ப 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 இன்டென்ஸாக பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படலான்னு அந்த அங்கிளே இப்போ வார்ன் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு விஷயத்தையும் கோரிக்கையாக முன் வைக்கிறாருங்க இந்த டெக் ஃபர்ம்ஸ் கிட்ட. என்ன கேட்குறாரு, தயவு செஞ்சு உங்கள் எம்ப்ளாயிஸோட ஹெல்த் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக செக் பண்ணுங்களேன், அதை ட்ராக் பண்ணுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. நல்ல விஷயம் தான் மக்களே, பெரிய பெரிய கம்பெனிஸ் தாராளமாக பண்ண முடியும். குறிப்பாக Night Shift வேலை பார்க்குறாங்களே அவங்க ஹெல்த்தை ட்ராக் பண்ணுங்க. இது சம்மந்தமான ஸ்டெப் இருக்குல்ல, அதை எடுங்க. ஏன்னா உங்கள் எம்ப்ளாயிஸ்க்கு நிம்மதின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல சாக வேண்டியதான் ஒவ்வொருத்தனா. நீங்கள் இதை மட்டும் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டு பையனை நாங்கள் இழந்திருக்கோம்ல, இந்த வலி இருக்குல்ல, அதை நாளைக்கு இன்னொரு குடும்பம் சுமக்காது. அந்த வலி இல்லாமல் அந்த குடும்பம் நிம்மதியாக இருக்கும். அதுக்காக நாங்கள் இதை கேட்கறதா அந்த மனுஷன் அழுதுகிட்டே கேட்டிருக்காருங்க. ஓகே, இந்த heart attack இதை பற்றியும் இருதய ஆரோக்கியம் அதை பற்றியும் டாக்டர் என்ன ஆலோசனை வழங்குறாங்கன்றத விழிப்புணர்வு சார்ந்து இப்போ தெரிஞ்சுக்க மக்களே.
இப்போ மாரடைப்பு வந்துருச்சு, அது எப்படி ஃபஸ்ட் எய்டாக அவரை காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட்டாக அந்த ஒரு டேப்லெட் இருக்குது. நம்ம எல்லாருமே அதை கையில் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டா நல்லது தான். நமக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ யாருக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உதவி பண்ணலாம். அது நான் டேப்லெட் நேம் சொல்கிறேன், எக்கோஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு டேப்லெட், அது 300 mg. குளோபிடோக்ரல்னு ஒன்று, அது 300 mg. அட்ரவாஸ்டாட்டின் அது 80 mg. So இந்த 3 டேப்லெட்டையும் இமீடியட்டாக மார்லை நெஞ்சு எரிச்சல் வருது, சிவியர் வலி, ஸ்வெட்டிங் இந்த மாதிரி இருந்தாலே அது கண்டிப்பாக heart attack தான். ஸோ திருப்பி சொல்கிறேன், மாரடைப்பு வருது அறிகுறி பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்வெட்டிங், சிவியர் செஸ்ட் பெயின், இங்கே கை வலி இங்கேயும் இருக்கலாம், இங்கேயும் இருக்கலாம், அது இந்த தாடையிலையும் இருக்கலாம். இது தவிர ஸ்வெட்டிங்கோட வருது அப்படின்னா அது மாரடைப்பு தான். இந்த டைமில் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக போயிட்டீங்கன்னா போகிறதுக்குள்ளே அந்த பிளாக் வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போயிட்டு அவங்க heart attack இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இமீடியட்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ மேஜர் அட்டாக்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இதயத்துக்குள்ளார என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேல்வ்ஸ் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் உள்ள இதுதான் வேல்வுன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வேல்வு ரெண்டு chamber, left ventricle, right ventricle, மேலே உள்ளது atrium. So right atrium, left ஏட்ரியம்னு சொல்லுவோம். இது ரெண்டு சேம்பருக்கும் நடுவில் ஒரு வேல்வு இருக்கிறது. இந்த பக்கம் ட்ரைகஸ்பிட், அந்த பக்கம் மைட்ரல் பேர். இந்த ஹோல் இதயம் பம்ப் பண்ணும்போது ஒரு இதய இங்கே ஒரு வேல்வு இருக்குது, அது வழியாக போகிறது தான் அயோட்டிக் வேல்வுன்னு பேர். ஸோ இத்தனை வேல்வு நம்ம இதயத்துக்குள்ளார இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த ஜிம் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்களா, அது என்ன ஆன்சர்னால் இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே போயிட்டு திக்கன் ஆகுது. லெஃப்ட் வென்ட்ரிக்கல் வந்து திக்கன் ஹைப்போட்ரோஃபின்னு சொல்கிறோம், அரித்மியான்னு சொல்லுவோம், லெஃப்ட் டப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் அரித்மியான்னு வரும். அப்போ தான் வந்து சடன் கார்டியக் அரெஸ்ட்டு டெத் ஆகிறதெல்லாமே காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட இதயம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா பை பர்த் ஹார்ட்டில் ஏதாவது ஸ்ட்ரக்சரலி ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஏற்கனவே ஸ்க்ரீன் பண்ணாமல் திடீர்னு வந்து நம்ம ஜிம் பண்ணும்போது ஹார்ட்டு அதோட தன்மையை இழந்து heart attack வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் அடப்பு வந்து மாரடைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த இரத்த குழாயில் உள்ள தமனியில் வந்து நமக்கு பிளாக் வந்து heart attack வர்றது வந்து அதுதான் மெயின் காரணமாக இன்றைக்கி எல்லோரும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிக லெவலில் டெத் ஆகிறதுக்கு காரணம் மெயினாக வந்து heart attack வந்து இந்த இரத்த குழாய் அடப்பு. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து சில பேர் பாடியை ஏற்றணுங்கிறதுக்காக சில ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டீராய்டுன்னு ஒன்று, அப்புறம் எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று, சில நேச்சுரல் டயட்ஸ், இந்த ஒரு இந்த டயட்ஸ் மாதிரி சொல்கிறது, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு கெடுதல். இப்போ ஸ்டீராய்டு நிறையா யூஸ் பண்ணும்போது நம்ம ஹார்ட்டோட ரிதம், அது ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட திக்னஸ் அதிகமாக ஆகும்போது இங்கே ப்ரெஷர் கூடி இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ப்ரெஷர் கூடுறதுனால லெஃப்ட் ஏட்ரியம் ப்ரெஷரும் கூடி நமக்கு ஹார்ட் ரிதம் லெஃப்ட் அப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அரித்மியாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது திடீர்னு படபடப்பு வந்து heart attack, sorry cardiac arrest ஆகிடும். ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத்துக்கு ஒரு காரணம். ஸோ இதனால் இந்த ஸ்டீராய்டெல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஆல்வேஸ் நல்லது. இது தவிர எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா ரொம்ப நேரம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறதுக்கு அந்த எரித்ரோபாய்ட்டின் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறைய ஆக்சிஜன் உடம்புல சேர்த்து, அப்போ அதிகமாக ஆக்சிஜன் உடம்புல சர்க்குலேஷன் ஆர்பிசிஸ் கூடும்போது நமக்கு திருப்பியும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, நம்ம தேவையில்லாமல் சேர்த்து நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இது ஒரு காரணங்கள். இது தவிர ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணும்போதும் ஹார்ட்டுக்கு கெடுதல் ஆகுது. திருப்பியும் அதுவும் ஒரு காரணம் நமக்கு சடன் கார்டியாக் டெத்துக்கு. ஸோ இது பிரித்து பார்க்கும்போது ஒன்று existing heart problem, that is பிறவியிலே heart problem இருக்குது, அவங்க அது வரைக்குமே ஹார்ட்டை பார்க்காம திடீர்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹார்ட் அது துடிப்பு அதிகமாகி சடன் கார்டியாக் டெத் வரத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது சொன்ன heart attack, இந்த தமனியில் சர்க்குலேஷனில் அடப்பு இருந்து heart attack வரவங்க, அண்டர்லைங்காக ஒரு கொஞ்சோண்டு அடப்பு உள்ளவங்க ஒரு 80% 90% பிளாக் இருக்குது, இங்கே வந்து பண்ணும்போது சடனாக அது ஒரு heart attack வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. மூணாவதாக சொன்ன ட்ரக்ஸு, அவங்க பாடி பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஹார்ட்டுக்கு கெடுதல். இது தவிர ஸ்போர்ட்ஸில் விளையாடும் போது நிறைய பேர் டெத் ஆகிடுறாங்க. அதனால் ஸ்போர்ட்ஸ் விளாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரைஸ் ஆகுது. ஸோ இது கண்டிப்பாக எல்லாரும் விளாடணும், விளாண்டா தான் ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எதனால வருது? இப்போ பால் வந்து திடீர்னு ஹார்ட்டை போயிட்டு ஒரு வேகமாக அடிக்குது, இல்லை ஒரு இன்ஜுரி, அவங்க விளையாடும் போது ஒரு பெரிய இன்ஜுரி ஹார்ட்டுக்கு அப்படி வந்து அடிப்படும் போது சடனாக ஹார்ட் வந்து அதோட ரிதம் மாறி சடன் கார்டியக் அரெஸ்ட் ஆகிறதுக்கு அந்த விளையாடுறவங்களுக்கு வரதுக்கு காரணம் இது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இது மாதிரி படிப்படியாக நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்ன காரணம் அப்படின்ட்டு இதெல்லாமே நம்ம முன்னெச்சரிக்கையாக வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் நம்ம இன்றைக்கி மெயினாக பேச போகிறோம். இப்போ ஜிம்மில் திடீர்னு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, திடீர்னு அவர் அரெஸ்ட் ஆகிறார், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிடினஸ், ஒரு பால்பிட்டேஷன், திடீர்னு மயக்கம் போட்டு உழுவுறது, அது பேர் தான் சின்கோப் அட்டாக்குன்னு பேர். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். திடீர்னு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இது அதிகமாக ஆகும்போது தான் நமக்கு சடனாக கார்டியக் அரெஸ்ட் ஆகுது. ஸோ ஒன்று மயக்கம் வர்றது, ஒரு டிசீனஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படபடப்பு, பால்பிட்டேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது சடனாக ஹார்ட் துடிப்பு அதிகமாக ஆகிடும். நம்ம இசிஜி தான் எடுத்து பார்க்கணுன்னு இல்லை, ஒன்று ஒரு மயக்கம் படபடப்பு வந்தாலே ஹார்ட் ரிதம் மாறுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பக்கத்தில் டக்குன்னு ஒரு பல்ஸ் மானிட்டரோ ஏதோ நம்ம கை வச்சு பார்க்கும்போது படபடப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இம்மீடியட்டாக இசிஜி எடுக்க முடியாத ஃபெசிலிட்டியில் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் பக்கத்தில் இப்போல்லாம் எல்லா வாட்சஸ் ஸ்மார்ட் வாட்சஸில் வருது இசிஜி பார்க்கக்கூடியது, டக்குன்னு கையில் கட்டி பார்க்கலாம். இல்லையா ஸ்ட்ரைட்டாகவே என்ன பண்ணலாம், ஏஇடின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இப்போ எல்லா ஜிம்லையும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நிறைய இன்சிடென்ட்ஸ் இப்போ நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஜிம்மில் கண்டிப்பாக இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஸோ that நம்ம இமீடியட்டாக டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹார்ட் நினைவு இல்லாமல் போயிட்டாரு, அந்த டைமில் இமீடியட்டாக என்ன பண்ணணும்னா இந்த மிஷினை வச்சு ஹார்ட் ரிதமை நார்மல் பண்ணுறதுக்கு என்ன ஃபிப்ரிலேட்டர், அது வந்து ஃபிப்ரிலேஷன் ஹார்ட் கட கட கடன்னு அடிக்குது பார்த்துங்க. இந்த டீஃபிப்ரிலேட்டர் அந்த மிஷினை வச்சு நமக்கு கொடுத்தோம்னா இமீடியட்டாக ரிதம் நார்மல் ஆகிடும். ஸோ இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பலன் வந்து இதுதான். ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிபிஆர் பண்ணி இமீடியட்டாக பேஷண்ட்டை ரிவைவ் பண்ணி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டீங்கன்னா பேஷண்ட்டை காப்பாற்றிடலாம். ஸோ இதுதான் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு ரெண்டு பண்ணணும். ஒன்று ஏஇடி, ரெண்டாவது சிபிஆர். ஓகே, பல்ஸ் என்னங்கிறதே தெரியாமல் இருக்கா, உடனே சிபிஆர் பண்ணி ரிவைவ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கலாம். ஏன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னாலே டெஃபினிஷன் படி பார்த்தீங்கன்னா 1 ஹவர்க்குள்ளார நம்ம வந்து, ஏன்னா பிரெயினுக்கு சப்ளை வந்து கட் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் நின்று போகுது அப்படின்னா பிரெயினுக்கு சப்ளை 20 நிமிஷத்துக்குள்ளார ஹார்ட்டை ரிவைவ் பண்ணிட்டோம்னா பிரெயின் கோமாவை நம்ம தடுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம பண்ண முடியுமோ, ஃபஸ்ட் இமீடியட்டாக சிபிஆர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம்னா ஸோ that brain சர்க்குலேஷனுக்கு நமக்கு அந்த சிபிஆர் பண்ணுறதே சர்க்குலேஷன், பாடியை சர்க்குலேஷன் கொண்டு வரதுக்கு தான். ஹார்ட்டை மட்டும் இல்லை, அந்த ஹார்ட்டு ஒரு துடிப்பு வரும்போது சர்க்குலேஷன் ஹோல் பாடிக்கு வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிரெயினும் அஃபெக்ட் ஆகாமல் கோமா ஸ்டேஜ் போகாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபெசிலிட்டி ஜிம்முக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இதில் நம்ம டக்கு இமீடியட்டாக இந்த சிபிஆர் அவங்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். ட்ரைனிங் பண்ணி அந்த ஜிம் ட்ரைனர்ஸ் வந்து சிபிஆர் பண்ணதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் கரெக்டாக சிபிஆர் பண்ணாலும் அது ஒரு பலன் கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஜிம் மட்டும் இல்லை, இதயத்தை ஆரோக்கியமான இங்கே வச்சுக்கணும். ஜிம்மில் போய் தான் பண்ணணும் இல்லை, வெளியில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாக்கிங் 1 hour daily பண்ணாலே கொஞ்சம் நல்லா ஹார்ட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஸ்விம்மிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ். டெய்லி ஒரு 10 லேப்பு ஸ்விம்மிங் பண்ணிங்கன்னா ஹார்ட் ரொம்ப நல்லா பிரமாதமாக நல்லா வேலை செய்யும். அடுத்தது சைக்கிளிங். சைக்கிளிங் டைம் கிடைக்காது, ரோடு நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சைக்கிளிங் போக முடியும். ஸோ அதுவும் நல்லா பண்ணிங்கன்னா, சைக்கிளிங் பண்ணிங்கன்னா இன்னும் ஹார்ட்டு சூப்பராக வேலை செய்யும். மூணாவது டெய்லி ஜாகிங்கோ வாக்கிங்கோ இதெல்லாம் பண்ணலாம். டைம் இல்லை அப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு 20 மினிட்ஸ் ட்ரெட்மில் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நீண்ட காலம் நல்லாயிருக்கும் ஹார்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம எது பண்ண முடியுதோ நம்ம டைம்க்கு ஏற்ற அப்படி பண்ணிட்டோம்னா நல்லது.
இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். ஒவ்வொரு நாள் நைட் நம்ம தூங்குறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே மரணத்திற்கான ஒத்திகை. அவ்வளோதான் சிம்பிளாக சொல்லணும். ஸோ இருக்கிற கொஞ்ச நாள் லைஃபை நிம்மதியாக இருந்துட்டு போவோமே, அதுக்குள்ளே போட்டி பொறாமல் எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக இருந்துட்டு போவோம்.
இந்த மன நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை இருக்குல்ல, இதுதான் உங்க உயிரியை உடனே எடுக்க வல்ல ஒரு பிரச்சனையா மாறும். மற்ற நோய்கள் வந்தா கூட நீங்க கொஞ்சம் வருஷங்கள் இருந்துட்டு போவீங்க. ஆனா மன நிம்மதி இல்லைன்னா எப்ப சாவு வரனே தெரியாது. அதான் இங்க நடந்திருக்கு. ஆன்சைட்டி ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை மக்களே. எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் சிரிக்க கத்துக்குங்க, அதை உதற கத்துக்குங்க. அதை மனசுக்குள்ள போட்டு புழுங்க ஆரம்பிச்சோம், அந்த நெகட்டிவ் வார்த்தை நான் சொல்ல விரும்பல. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.